Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் விளக்கேற்றக்கூடிய விளக்கில் வந்து போடக்கூடிய ஒரு பொடி தான் வந்து நம்ம செய்ய போகிறோம். நம்ம எல்லாருமே வந்து விளக்கேற்றுவோம். அதில் வந்து இந்த பொடியை நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம விளக்கேற்றும் போது வீட்டில் வந்து நல்ல ஒரு ஆகர்ஷண சக்தி வந்து உருவாகும். இதில் போடக்கூடிய பொடிகளுக்கு எல்லாமே வந்து பண ஈர்ப்பு சக்தியை வந்து கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. பச்சை கற்பூரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பணம் வைக்கக்கூடிய இடங்களெல்லாம் பச்சை கற்பூரம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா பணத்தை வந்து வசீகரிக்க தன்மை இருக்குது. இது வந்து ஏலக்காயும் வந்து பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. நம்ம வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். பட்டைக்கும் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. வீட்டில் வந்து நல்ல ஒரு நறுமணம் வந்து பரவக்கூடிய பொருட்கள் இது எல்லாமே. வந்து நம்ம சும்மா கூட வீட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா வீட்டில் வந்து நல்ல ஒரு ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு வாசம் இருக்கிற இடத்துல தனம் தானியம் வந்து நல்லா பெருகும். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போடும்போது நல்ல ஒரு அபரிதமான சக்தி வந்து நம்ம பூஜை ரூமுக்கு கிடைக்கும். விளக்கேற்றும் போது அந்த பொடியை வந்து இதில் போட்டு நம்ம விளக்கேற்றும் போது நல்ல ஒரு அபரிதமான சக்தி வந்து கிடைக்கும். கிராம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈர்க்கக்கூடிய சக்தி நல்லா இருக்குது. நம்ம என்ன வேண்டுறோமோ அது எல்லாமே வந்து நடக்கும். நம்ம சும்மாவே வந்து கிராம்பை வந்து விளக்கில் போட்டு நம்ம ஏற்றுவோம். கல்கண்டு தீபம் வந்து நம்ம தனியாகவே வந்து நம்ம ஏற்றுவோம். நம்ம எல்லாருமே நிறைய பேர் ஏற்றிருக்கோம். நம்ம சேனலில் கூட முன்னாடி இருக்குது. கல்கண்டு போட்டு நம்ம ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இனிப்பு வந்து அந்த சுடரோடு நம் சேரும் பொழுது நம்ம வீட்லேயும் இனிப்பான செயல்கள் வந்து நடக்கும். ரொம்ப இனிமையாக வந்து நம்ம வீடும் வந்து இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் நம்ம கல்கண்டு வந்து நம்ம போட்டு ஏற்றுறோம். இந்த எல்லா பொடிக்குமே வந்து இந்த எல்லா பொருட்களுக்குமே வந்து நிறைய ஈர்க்க சக்தி வந்து நிறைய இருக்குது. பணத்தை ஈர்க்கிற சக்தி இருக்குது. மன அமைதியை கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அரைச்சி நம்ம பொடியாக்கி இதை வந்து நம்ம விளக்கில் போட்டு ஏற்றும் பொழுது எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அது அந்த அந்த விளக்கு வந்து இருக்கும் அப்படின்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப பவர்ஃபுல்லான விளக்காக இருக்கும். இது கூட வந்து மணத்துக்காக நம்ம ஜவ்வாது பொடி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது எல்லாத்தையுமே வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி வந்து நல்லா கழுவிக்கலாம். அந்த முன்னாடி வந்து அந்த மிளகா அது மாதிரியெல்லாம் நம்ம அரைச்சிருப்போம்ல, அதெல்லாம் இல்லாமல் நல்லா கழுவி நல்லா காய வச்சுட்டு இதை வந்து அரைச்சிக்கலாம். இது வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம வருங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சு என்ன தான் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே அதோட மணம் வந்து கொஞ்ச நாளில் வந்து போயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாதத்துக்கு வர மாதிரி வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா 3 மாதத்துக்கு வர மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி எடுத்தால் இந்த மாதிரி தாங்க இருக்கும். திரி திரியாக தான் இருக்கும். நம்ம ஏலக்காயெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால கொஞ்சம் திரியாக இருக்கும். ஆனால் அரைக்கும் போதே வீட்டுக்குள்ளே அப்படி ஒரு நறுமணம் இருக்குங்க. இதை அரைக்கிறது நீங்கள் வெள்ளிக்கிழமை அரைச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்மெல் வந்து வீடு ஃபுல்லாக வந்து பரவும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நல்ல ஒரு வாசம் வந்து பரவும் போது நம்ம சுக்கிரனோட ஆதிக்கம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லா பொருட்களுக்குமே வந்து சுக்கிர பகவானோட ஆதிக்கம் வந்து நிறைஞ்சி இருக்குது. அதனால் வெள்ளிக்கிழமை இதை அரைச்சி வீடு ஃபுல்லாக இதை பரவ விட்டோம் அப்படின்னா அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்குங்க.
இதை போட்டு நம்ம இன்றைக்கி விளக்கேற்ற போகிறோம். நான் வந்து ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்திருக்கேன். அதில் வந்து பூக்கள் வந்து போட்டிருக்கேங்க. மண் அகல் விளக்கு நான் எடுத்திருக்கேன். மண் அகல் விளக்கில் சுத்தமான பசும் நெய் வந்து போட்டுக்கலாம். இந்த மண் அகல் விளக்கை வந்து நல்லா கழுவிட்டு இதில் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு மஞ்சளோட கொஞ்சோண்டு ஜவ்வாது நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது கூட செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சுத்தமான பசும் நெய் வந்து விட்டுக்கலாங்க. இந்த திரி பார்த்திங்கன்னா தாமரை தண்டு திரி கிடச்சிச்சு அப்படின்னா அது கூட போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா சுத்தமான காட்டன் திரி கிடச்சிச்சின்னா அது போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியில் கொஞ்சோண்டு கால் டீஸ்பூன் அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. இது வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வந்து எரியும். அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துக்கலாம். இது வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் வந்து நம்ம ஏற்றும் பொழுது வீட்டில் வந்து மகாலட்சுமி வசியம் ஆவாங்க. பண தட்டுப்பாடே வந்து நம்ம வீட்டில் இருக்காது. அவ்வளோ நல்ல ஒரு பண வரவு வந்து இருக்கும். இதில் போட்டிருக்கக்கூடிய பொடிகள் எல்லாத்துக்குமே வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய அந்த ஒரு தன்மை வந்து இருக்குது. அதனால நம்ம இதை வந்து வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் ஏற்றும் பொழுது நல்ல ஒரு பண வசியம் வந்து நம்ம வீட்டில் இருக்கும். நல்ல ஒரு ஐஸ்வர்யம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து பூஜை ரூமில் நம்ம ஏற்றி வச்சுக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு மனம் சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து அந்த நெய்யோட இந்த நம்ம போட்டுக்கக்கூடிய அந்த பொருட்களெல்லாம் வந்து சேரும் பொழுது வீட்டில் வந்து அப்படி ஒரு நறுமணம் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் வந்து வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணியிருக்கேன். அதனால நிலைவாசலெல்லாம் வந்து கழுவி விட்டு பூவெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுருக்கேன். மாக்கோலம் வந்து போட்டிருக்கேன். வெள்ளிக்கிழமையில் மாக்கோலம் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாக்கோலம் போடும் பொழுது சின்ன சின்ன எறும்புகளுக்கெல்லாம் வந்து நம்ம உணவு கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். நம்ம வெறுமனே வந்து சாக்பீஸில் போடுறது, இந்த அந்த இதில் போடுவாங்களா கோலப்பொடியில் போடுறது, அதெல்லாம் இல்லாமல் மாக்கோலம் போடும் பொழுது இன்னும் கூட நல்ல ஒரு ஐஸ்வர்யம் வந்து நம்ம வீட்டுக்கு இருக்கும். நிறைய உயிரினங்களுக்கு வந்து நம்ம உணவு கொடுக்குற மாதிரி கூட இருக்கும். நிலைவாசலை வந்து நம்ம மிதிக்காமல் போகிறதுக்கு தான் நிலைவாசலில் வந்து நம்ம கோலம் போட்டுக்கிறோம். நிலைவாசலில் வந்து விளக்கும் வந்து நம்ம ஏற்றிக்கலாம். நம்ம பூஜை ரூமில் ஏற்றக்கூடிய விளக்குகளெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து நிலைவாசல் முன்னாடி நம்ம வச்சு ஏற்றும் பொழுது நம்ம வீட்டுக்கு வந்து திருஷ்டி வராமல் இருக்கும். இது வந்து டெய்லியுமே கூட நம்ம பண்ணலாம். நம்ம வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 5 விளக்கு வந்து ஏற்றுவோம். இல்லை நம்ம வீட்டில் வந்து டெய்லியுமே வந்து 2 விளக்கு ஏற்றுற பழக்கம் இருக்கும், 3 விளக்கு ஏற்றுற பழக்கம் இருக்கும். எல்லாருமே வந்து அந்த திரிகளை வந்து சும்மா வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்து வீட்டு வாசலில் வந்து நம்ம ஏற்றி வைக்கும் பொழுது அது வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு திருஷ்டி கழிக்கிற ஒரு இது விதமாக இருக்கும். நெய் விளக்கு வந்து நம்ம வாசலில் ஏற்ற மாட்டோம். நெய் விளக்கு போடுற அந்த திரியை வந்து வாசலில் வச்சு ஏற்றும் பொழுது இன்னும் கூட நல்ல ஒரு ஐஸ்வர்யம் வந்து கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில் நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்வெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த மாதிரி மாக்கோலம் போடுறது இன்னும் வந்து கூடுதல் ஐஸ்வர்யத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். நம்மளுக்கு பார்க்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து பொங்கல் வந்து வச்சுருக்கேன். நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு சர்க்கரை பொங்கலோ ஏதாவது ஒரு வெண்பொங்கல் அந்த மாதிரி பச்சரிசியும் பாசிப்பருப்பும் வந்து அந்த சேர்ற மாதிரி வந்து நம்ம ஏதாவது ஒரு ஸ்வீட் அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும்.
நம்ம வீட்டில் விளக்கேற்றுறது வந்து எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கங்கெல்லாம் நம்ம வந்து விளக்கேற்றி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. விளக்கேற்றும் வீடு வீணாய் போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு வந்து விளக்கு வந்து அந்த அந்த சுடர் ஒளி வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வீட்டில் பாசிட்டிவிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த நெகட்டிவிட்டியே வந்து நம்ம வீட்டில் இருக்கவே இருக்காதுங்க. விளக்கு எரியும் பொழுதே நம்மளுக்கே தெரியும், அந்த இடத்துல வந்து ஒரு இருள் நீங்கும். இருள் நீங்கி வெளிச்சம் தரக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து நல்ல ஒரு சுபிட்சத்தை தரக்கூடிய இடங்களாக இருக்கும். அதனால் வீட்டுக்குள்ளே வந்து நம்ம எப்பவுமே வெளிச்சமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு 6 மணிக்கு மேலே எல்லா ரூம்லேயுமே வந்து கொஞ்ச நேரம் லைட் வந்து போட்டு விடுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாயங்காலம் வந்து கனகதாரா சூத்திரம் இல்லை அப்படின்னா காயத்ரி மந்திரம் ஏதாவது ஒன்று நம்ம வீட்டில் வந்து ஒலிக்க விடுற மாதிரி இருக்கணும். அந்த மிருதங்கம், அந்த மத்தாளம் ஓசை இருக்குது பாருங்கள், நம்ம கல்யாணத்துலலாம் வந்து அந்த மேலதாளங்களெல்லாம் வாசிப்பாங்களா, அந்த மாதிரி அந்த ஒளி வந்து நம்ம வீட்டில் ஒழிச்சிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அது வந்து சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு நம்ம போட்டு விட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு வைப்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நான் வந்து பூஜை பண்ணிட்டேங்க. பூஜை பண்ணிவிட்டு இது மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்மளோட பிரச்சனைகள் படிப்படியாக கம்மியாகிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து யாருக்காவது பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.